சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மார்க் 5ஆம் அதிகாரம் 29வது வசனம். உடனே அவருடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். ஆமேன். பாருங்க, உடனே உங்க பிரச்சனை மாறுவதற்கு, உடனே உங்கள் போராட்டங்கள் மாற வேண்டும் என்றால், அதாவது நீண்ட நாள் போராட்டம், நீண்ட நாள் வியாதி, நீண்ட நாள் பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தில் மாறணும், உங்கள் வாழ்க்கையில் மாறணும், அது நின்று போகணும் அப்படின்னு ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ பார்த்தீங்கன்னா அநேகரை தேடி போய் தன்னுடைய வியாதிக்காக சுகத்துக்காக தேடிக்கொண்டு முயற்சி செய்து கொண்டே இருந்தாள். ஒரு பலனும் இல்லை. ஆனால் ஆண்டவர்கிட்ட அவ எப்போ கடந்து வந்தாலோ, ஆண்டவர் எப்போ ரீச் பண்ணாலோ, உடனே ஒரு அற்புதம் அவ வாழ்க்கையில் நடந்தது. உங்கள் வாழ்க்கையிலையும் உடனே ஒரு அற்புதம் நடந்து உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற நீண்ட நாள் பிரச்சனை, போராட்டங்கள், வியாதிகள், நோய்கள் மாற வேண்டுமானால், மறைய வேண்டுமானால் ஆண்டவர் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லுகிறார். நீங்கள் ஆண்டவரை ரீச் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் போதும். பல பேர்கிட்ட போய் முயன்று பார்த்து முடியாததை தேவன் முடிய பண்ணுவார். பல டாக்டர்ஸை பார்த்து முடியாததை தேவன் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்வார்? முடிய பண்ணி சுகத்தை கொடுப்பார். இந்த வசனத்துல பாருங்களேன், உடனே அவருடைய உதரத்தின் உரல் நின்று போயிற்று. நீ ஆண்டவர்கிட்ட முழு இருதயத்தோடு நீங்க வரும்போது உடனே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய தேவன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அந்த பிரச்சனைகள் நின்று போகும் என்று சொல்லுகிறார். நீங்க போராடி கொண்டிருக்கிற அந்த போராட்டங்கள் நின்று போகும். அந்த வியாதிகள் அப்படியே நின்று போகும். அது வளராது இனிமேல். அது இனிமேல் உங்களுக்கு தொந்தரவை கொடுக்காது. இனிமேல் உங்களுக்கு பாடுகளை கொடுக்காதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்ததாக பாருங்க, அந்த வேதனை நீங்கி, நீங்க இத்தனை நாள் வேதனைப்பட்டிருக்கிற அந்த வேதனை என்ன செய்ய செய்யும்? அவர் உங்களை தொடும்போது நீங்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவரை நீங்க ரீச் பண்ணும் போதும், அவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கும் போதும் அந்த வேதனை நீங்கும். அடுத்ததாக ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உங்க வாழ்க்கை ஆரோக்கியமாகும், உங்க சரீரம் ஆரோக்கியமாகும். அதை நீங்க உணர்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிற நாட்கள் வருகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஒரே ஒரு காரியம்தான், நீங்க உங்க பிரச்சனை போராட்டங்களுக்காக பல ரீதியாக முயன்று கொண்டிருக்கலாம். பல நபர்களை நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். பல நபர்களை பல டாக்டர்ஸை நீங்க அணுகி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அதையெல்லாம் நிறுத்திட்டு உடனே ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய என்னிடத்துல முழுமையாக வந்து முழுமையாக என்னை சார்ந்து கொள் என்று ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். அப்படி நீங்க சார்ந்து கொள்ளும் போது உங்களுக்கு உடனே அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டாகும். அந்த பிரச்சனைகள், அந்த போராட்டங்கள் நின்று போகும், வியாதிகள், நோய்கள் நின்று போகும் ஆண்டவர் சொல்லுகிறார். அது நிமித்தமாக உங்களுக்கு இருந்த வேதனை நீங்கும் என்று சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில, உங்க சரீரத்துல ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். அதை நீங்கள் முதலாவது உணர்ந்து அநேகருக்கு முன்பதாக தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை நீங்க வாழுவீங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் கேட்கிறதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான். அத்தனை பேர் மேல வச்ச நம்பிக்கையை, அத்தனை டாக்டர்ஸ் மேல வச்ச நம்பிக்கையை அவரிடத்துல முழுமையாக வைத்து அவர்கிட்ட நீங்க முழுமையாக சார்ந்து கொள்ளும் போது இப்படிப்பட்ட உடனடியான அற்புதங்கள், உடனடியான அந்த போராட்டங்கள் நின்று போகுதல் எல்லாம் உங்க வாழ்க்கையில சம்பவிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே ஆண்டவரே, எந்தெந்த பிள்ளைகள் இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை போல நீண்ட நாள் போராட்டத்தோடு, வியாதியோடு, பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறார்களோ, அநேகரை பார்த்தும் அநேகரை தேடி போயும் ஒரு முடிவு வராமல் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்களுக்கு ஒரு முடிவு உண்டாவதாக. பிள்ளைகளை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற வியாதிகளுக்கும் நோய்களுக்கும் ஒரு முடிவு இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. அவர்கள் ஆரோக்கியம் அடைந்ததை உணரத்தக்கதான ஒரு நல்ல ஒரு முடிவையும், ஒரு மாற்றத்தையும், ஒரு சுகத்தையும், ஒரு சௌக்கியத்தையும் அவங்க பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நோய்களையும் நீர் உண்டாக்கி உமது நாமத்தை அந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில மகிமைப்படுத்த வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். அப்படி செய்து முடிக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாள்ல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.